அண்டை மாநிலமான ஆந்திரா சமீப காலத்தில் மட்டும் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் வாயிலாக 10,000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. அந்நிறுவனங்கள் முதலில் தமிழகத்தில் தொழில் துவங்க ஆர்வம் காட்டிய நிலையில் ஆந்திராவுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆந்திராவில் ஏசி சாதனங்கள் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள கேரியர் குளோபல் நிறுவனம் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைக்க உள்ளது. மேலும் அம்மாநிலத்தில் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் 5,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது. இது தவிர அந்நிறுவனத்திற்கு உதிரி பாகங்களை வழங்கும் 6 நிறுவனங்கள் 2,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளன. மேலும் ஜூபிட்டர் ரினியூவபிள் நிறுவனம் 2,700 கோடி ரூபாய் முதலீட்டில் சூரிய சக்தி மின் தகடுகளை உற்பத்தி செய்யும் ஆலை அமைக்க உள்ளது. ஸ்ரீஜா மகிழா மில்க் ப்ரொடியூசர் மற்றும் மதர் டெய்ரி நிறுவனங்களும் ஆலைகளை அமைக்க உள்ளன. கடந்த 4 மாதங்களில் மட்டும் ஆந்திரா 10,000 கோடி ரூபாய்க்கு அதிகமான முதலீடுகளை ஈர்த்துள்ளது. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ், கேரியர் உள்ளிட்டவை தமிழகத்தில் தொழில் துவங்க ஆர்வம் காட்டின. திடீரென அந்நிறுவனங்களின் முதலீடுகளை தமிழகம் இழந்துள்ளது. இதற்கு முதலீட்டை ஈர்க்கும் நடவடிக்கையில் தமிழகம் சரியான முறையை கையாளவில்லை என்ற காரணம் கூறப்படுகிறது. இதுகுறித்து தொழில்துறை வட்டாரங்கள் கூறும்போது, தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்குகிறது. தேர்தல் பணிகளில் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துகின்றனர். தொழில்துறை அதிகாரிகள் முதல் உயர்மட்டத்தினர் வரை கூட்டங்களில் பங்கேற்காமல் அறையில்தான் இருக்கின்றனர். ஆனால் அவர்களை சந்திக்க வருவோரிடம் முன் அனுமதி வாங்கிவிட்டு வர வேண்டும் என்று அவர்களின் உதவியாளர்கள் கூறுகின்றனர். இது துவக்கமே சரியில்லை என்ற மனநிலைக்கு முதலீட்டாளர்களை தள்ளுகிறது. சிறு நிறுவனமாக இருந்தாலும் தங்களை சந்திக்க வந்தவர்களை தொழில்துறை அதிகாரிகளும் உயர் மட்டத்தினரும் சந்திக்க வேண்டும் என்று அந்த தொழில்துறை வட்டாரங்கள் கூறின. இது குறித்து தொழில்துறை அதிகாரி கூறும்போது, தமிழகத்தில் தொழில் துவங்க விரைவாக அனுமதி அளிக்கப்படுகிறது. முதலீட்டாளர்கள் விரும்பும் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. தமிழகத்திற்கு வரவேண்டிய முதலீடுகள் வேறு மாநிலங்களுக்கு செல்லவில்லை. மத்திய அரசின் சலுகைகள் கிடைப்பதற்காக சில நிறுவனங்கள் வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கலாம் என்று கூறியுள்ளனர். மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதற்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். எப்போதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு கிளம்புகிறதோ அப்போதெல்லாம் மத்திய அரசின் மீது வீண் பழி சுமத்தி மக்களை திசை திருப்புவதை முதலமைச்சர் மு.க. stalin முழு நேர பணியாக செய்து வருகிறார். தொடர்ந்து மத்திய அரசு நிதி விஷயத்தில் தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்ற உண்மையற்ற பரப்புரையை திமுக வைத்துக் கொண்டே வருகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் வசூலிக்கப்பட்ட வரியை விட அதிகமாக தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட அனைத்து துறைகளிலும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 11 ஆண்டுகளில் மட்டும் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தமிழ் விரோதமாக கீழடி ஆய்வை மறுக்கிறது என்பது அடிப்படையற்ற பொய். வழக்கமாக நிபுணர் குழு வழங்கும் திருத்தங்களை மேற்கொள்ள கூறிய தொல்லியல் துறையின் மீது அரசியல் சாயம் பூச முயற்சிப்பது அநியாயம் என்றும், திமுக அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் தமிழக ரயில்வே துறைக்கு ஓராண்டுக்கு சராசரியாக 800 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டு பட்ஜெட்டில் மட்டும் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவை மத்திய அரசின் ஆளுகைக்குள் வராத சுயாதீன அமைப்புகள். திமுகவினரின் ஊழல்கள் குறித்து நியாயமாக பதியப்பட்ட புகார்கள் அடிப்படையில் விசாரித்தால் அவற்றை பழிவாங்கும் நடவடிக்கை என கூறுவது திசை திருப்பும் நடவடிக்கையே என்றும், மத்திய அரசுக்கு எதிரான திமுக தீர்மானங்கள் அனைத்தும் உண்மையை எதிர்கொள்ள முடியாத ஒருதலைப்பட்ச அரசியலின் வெளிப்பாடாகும். எனவே தங்கள் ஆட்சியின் தவறுகளை தேவையற்ற தீர்மானங்கள் வழியே திரையிட்டு மறைக்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கிண்டலடித்த தமிழக வெற்றிக்கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலர் ஆதவ் அர்ஜுனா மன்னிப்பு கேட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளார். தவெக சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது இருவரும் பேசிக்கொண்ட வீடியோ பரவியது. ஆனந்திடம் பேசிய ஆதவ் அர்ஜுனா, Annamalai யாவது 10 பேரை கூட வைத்துக் கொண்டு தேர்தலில் நின்று 18% ஓட்டுகளை வாங்கினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நம்பி எவனும் கூட்டணிக்கு வருகிற மாதிரி தெரியவில்லை என கிண்டல் அடித்தார். இது தொடர்பான வீடியோ பதிவு சமூக வலைதளங்களில் பரவியது. இதற்கு அதிமுகவில் எதிர்ப்பு கிளம்பியது. கூட்டணி தொடர்பாக மறைமுக பேச்சு நடந்து வரும் நிலையில் தவெக தலைவர் விஜய் வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவை கண்டித்தும் உள்ளார். இதையடுத்து ஆதவ் அர்ஜுனா வெளியிட்ட அறிக்கையில், என் தனிப்பட்ட உரையாடல் வீடியோ பொதுவெளியில் வெளியானது. ஜனநாயகத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கொண்டவன் நான். அதை தாண்டி எந்தவித தனிநபர் தாக்குதலையும் முரண்பாடுகளையும் எப்போதும் என் பொது வாழ்வில் நான் கடைபிடித்தது கிடையாது. என்னுடன் பயணிப்பவர்களுக்கு அது நன்கு தெரியும். என் அரசியல் பயணத்தில் எத்தனையோ விமர்சனங்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் முன்வைக்கப்படும் போது எந்த இடத்திலும் யார் மீதும் தரம் தாழ்ந்து விமர்சனங்களை நான் வைத்தது கிடையாது. அப்படி இருக்கையில் அந்த வீடியோவில் வெளியான வார்த்தைகள் என் இயல்பை மீறியது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்.
டெல்லி மதராசி கேம்ப் குடியிருப்பில் வீடுகளை இழந்தவர்கள் தமிழகத்தில் தங்கள் சொந்த மாவட்டங்களுக்கு திரும்ப விரும்பினால் அவர்களுக்கு தமிழக அரசு உதவும், வாழ்வாதாரம், அத்தியாவசிய உதவிகளும் வழங்கப்படும் என்று தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி நிஜாமுதீன் ரயில்வே நிலையத்திற்கு அருகிலுள்ள பாராபுல்லா ஜங்புரா வடிகாலின் கரையில் ஆக்கிரமிக்கப்பட்டு அமைந்திருந்த மதராசி கேம்ப் குடியிருப்பு பகுதியில் சுமார் 400க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் டெல்லி அரசால் இடிக்கப்பட்டது. இப்பகுதி மக்கள் தமிழக முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்று குரல் எழுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது.